மானே என்ன மயக்குதம்மா இங்கு மாங்கல்யம் கொடியும் கட்டுதம்மா. மஞ்சள் அழகியாம் துர்க்கையம்மனுக்கு மாதமெல்லாம் குளிராட்டுதம்மா. தன்னன நானினம் தன்னானே தனதான நானினம் தன்னானே தன்னன நானினம் தன்னானே தனதான நானினம் தன்னானே. தேனே என்ன மயக்குதம்மா இங்கு தேங்கல்யம் கொடியும் கட்டுதம்மா. தேசம் புகழ் பெற்ற துர்க்கையம்மனுக்கு தேகமெல்லாம் குளிராட்டுதம்மா. தன்னன நானினம் தன்னானே தனதான நானினம் தன்னானே தன்னன நானினம் தன்னானே தனதான நானினம் தன்னானே. முக்கடலில் ஏறித்தமாடி அந்த முத்தாரம்மையும் பட்டுடுத்தி கும்பகுடம் அவள் கையிலேந்தி அவ கூத்தாட வந்தாளாம் இந்த ஊரு. மானே என்ன மயக்குதம்மா இங்கு மாங்கல்யம் கொடியும் கட்டுதம்மா. மஞ்சள் அழகியாம் துர்க்கையம்மனுக்கு மாதமெல்லாம் குளிராட்டுதம்மா. தன்னன நானினம் தன்னானே தனதான நானினம் தன்னானே தன்னன நானினம் தன்னானே தனதான நானினம் தன்னானே. தேனே என்ன மயக்குதம்மா இங்கு தேங்கல்யம் கொடியும் கட்டுதம்மா. தேசம் புகழ் பெற்ற துர்க்கையம்மனுக்கு தேகமெல்லாம் குளிராட்டுதம்மா. தன்னன நானினம் தன்னானே தனதான நானினம் தன்னானே தன்னன நானினம் தன்னானே தனதான நானினம் தன்னானே. முக்கடலில் ஏறித்தமாடி அந்த முத்தாரம்மையும் பட்டுடுத்தி கும்பகுடம் அவள் கையிலேந்தி அவ கூத்தாட வந்தாளாம் இந்த ஊரு.